ஏன்னு 397 கோடியானே எல்லாம் அசால்ட்டு அண்ணனுக்கு. அண்ணனுக்கு தான் நேரம் சரியில்லைன்னு பார்த்தா ஒட்டுமொத்த திமுகவுக்குமே இப்போ நேரம் சரியில்லை. ஆனால் அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்கன்றத இந்த செய்தியில நம்ம பார்க்கலாங்க. ஆமாங்க, திமுக முன்னாடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தா எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். கருப்பு கொடி, கருப்பு பலூனு, கருப்பு சட்டை, என்னென்னமோ எடுத்து ஆட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, கோபேக்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆனால் இப்போ வாங்க மோடி, வணக்கங்க மோடி, திமுக நாங்க வரவேற்போம் கோடி. கோடி இல்லை, அவங்க பாஷையில் இருந்துச்சு கூடி. திமுக நாங்க வரவேற்போம் கூடி அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மாறிட்டாங்கங்க திமுக. அப்படி என்ன நடந்துன்னு பார்க்குறீங்களா? இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ்காரங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உடனே கைது பண்ணி எல்லாத்தையும் உள்ளே போட்டாங்களே.